கல்லறையில் ஒரு திருமணம். முன்கதை சுருக்கம். சாதாரண பத்திரிகை ரிப்போர்ட்டரான யாதவன் மீது பணக்கார பாத்திமாவுக்கு காதல் வருகிறது. பாத்திமா வீட்டுச் சிறையில் அடைக்கப்படுகிறாள். ஆனாலும் பத்திரிகை ஆசிரியர் முகிலன் யாதவனிடம் இந்த காதலுக்கு உதவுவதாக சொல்கிறார். இனி அத்தியாயம் 3. மரணத்தில் ஒரு புதிர். நிலவு முழுமையாக விலகிய பின் வீட்டை மூடியிருந்த கதவுகள் ஒவ்வொன்றாக திறந்தன. அரண்மனையை ஒத்த அஷ்ரஃபின் இல்லத்தில் சற்று நிம்மதியான அமைதி நிலவியது. ஆனால் அந்த அமைதிக்குள் பதற்றம் தெளிவாக கரைந்திருந்தது. பாத்திமா தன் அறையில் தனியாக இருந்தாள். கண்களில் கண்ணீர் கசிய மெத்தை மீது உட்கார்ந்த வண்ணம் சோகத்தில் மூழ்கியிருந்தாள். அவளது கண்களில் தெரிந்தது நம்பிக்கையின் மரணம். அஷ்ரஃபும் சமீராவும் அமைதியாக அறைக்குள் வந்தனர். குரலில் ஈரத்துடன் அஷ்ரஃப் பேசத் தொடங்கினார். பாத்திமா. ஆனால் பாத்திமா பேசவில்லை. நீ என் உயிர், யாதவன் உனக்கு வேண்டாம், நமக்குள்ள மரியாதையை காப்பாற்றணும். மறுபடியும் பாத்திமா பேசவே இல்லை. சுவற்றை வெறித்து பார்த்தபடி அமர்ந்திருந்தாள். மீண்டும் தொடர்ந்தார் அஷ்ரஃப். அஷ்ரஃப் அண்ணான்னா சொசைட்டியில் ஒரு மரியாதை இருக்குது. நம்ம மார்க்கத்தில் ஒரு பயலுக்கு நம்ம ஏற்று பேசும் அளவுக்கு தெம்பு கிடையாது. ஒருவேளை நீ ஹிந்து பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ஊரில் ஒரு பையன் என்னை மதிப்பானா யோசிச்சு பாரு என்றார் அமைதியாக. ஆனால் இம்முறை பாத்திமா முகத்தை திருப்பி கத்தினாள். மதமா மரியாதையா அல்லது உங்க பொண்ணா? உங்களுக்கு எதுப்பா முக்கியம்? நியாயம் என்பது தன் மகள் பக்கம் இருந்தாலும் இந்த இடத்தில் அது ஜெயிக்குமா என்பது சமீராவுக்கு தெரியவில்லை. எனவே அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். எனக்கு ரெண்டுமே முக்கியம்மா அஷ்ரஃப். இந்த நடிப்பு இனிமே எடுபடாதுப்பா, உச்ச குரலில் கோபப்பட்டாள் பாத்திமா. அஷ்ரஃப் தன் குரலை உயர்த்தவில்லை. நிதானமாக சொன்னார். எனக்கு மதம்தாம்மா முக்கியம். அதிர்ந்தாள் பாத்திமா. நான் உங்க ரெண்டு பேத்துக்கு தான் பிறந்தனே எனக்கு சந்தேகமா இருக்குப்பா. பாத்திமா! இம்முறை கத்தியது சமீரா. ஆனால் அஷ்ரஃப் இதை பற்றி கவலை கொள்ளாதவராக, ஆமா பாத்திமா, நீ எங்களுக்கு பிறக்கல, நாங்கள் உன்னை தத்தெடுத்துக்கிட்டு தான் வந்தோம். ஒருவேளை நீ உண்மையான முஸ்லீமாக இருந்திருந்தீன்னா நீ இப்படி பேசியிருக்க மாட்ட என்றார்.
என்னங்க, என்ன பேசுறீங்க? அதெல்லாம் இப்போ தேவையா? சமீரா சற்று குரல் உயர்த்தி பேச பாத்திமாவுக்கு அந்த வார்த்தைகள் இடியாய் விழுந்தன. பாத்திமா எழுந்து நின்று புரியாமல் அவரை உற்று பார்த்தாள். அப்பா என்ற வார்த்தை வராமல் சோர்ந்தது. அறை ஓரத்தில் நின்ற சமீரா கதறும் முகத்துடன் ஓடி வந்து அவளை கட்டிப்பிடித்தாள். அவரு சொல்றது உண்மைதான். ஆனா எங்க உசுறு முழுசும் நீதான். பாத்திமா வலிமிகுந்த பார்வையுடன் இருவரையும் பார்த்தாள். அவளது மனம் முழுவதும் குலைந்தது. ஏறத்தாழ அதே நேரம் முகிலன் தீபம் வார இதழ் அலுவலகத்தில் தன் இரண்டாவது சிஷ்யன் சந்தீப்புடன் பேசிக்கொண்டிருந்தார். சந்தீப் யாதவனுக்கு சற்றும் சளைக்காத திறமைசாலி. பல நேரங்களில் யாதவனுக்கு புத்திசாலித்தனமாக உதவியிருக்கிறான். ரேவதியோட சாவு நிச்சயம் ஆக்சிடென்ட் இல்லை. இதுக்கு காரணம் அந்த எம்எல்ஏ தான். போலீஸ்க்கும் இதெல்லாம் தெரியும். ஆனால் எம்எல்ஏ ஆளுங்கட்சிங்கிறதுனால போலீஸ் கை கட்டி வேடிக்கை பார்க்குது. நாமளும் அதை வேடிக்கை பார்க்க முடியாது. நீ இன்னைக்கு மத்தியானம் தேனாம்பேட்டை போய் அந்த எம்எல்ஏ வீட்டை அலசு. அவன் லேப்டாப் கிடைச்சிருச்சுன்னா அது மிகப்பெரிய ஆதாரம். அடுத்த வாரம் இந்தியா முழுசும் தீபம் ட்ரெண்டிங் ஆகிடும் என்றார் முகிலன். ஆமாம் சார், ஆனால் திருட்டுத்தனமாக அவன் வீட்டில் நுழைவது ரிஸ்க். சந்தீப். யாதவன்கிட்ட சொல்லு, அவன் பார்த்துக்குவான். இந்த வார்த்தைகள் சந்தீப்பின் தன்மானத்தை தொட்டன. தேவையில்லை சார், நானே போதும். நான் மட்டும் போகிறது தான் பெட்டர். காரணம், ஒருவேளை நான் மாட்டிக்கிட்டாலும் என்னை காப்பாற்ற யாதவன் வெளியே இருக்க வேண்டியது அவசியம். சந்தீப் சொல்வதில் உள்ள நியாயம் முகிலனுக்கு புரிந்தது. சரி, நீ பேசுகிற அத்தனை காலம் ஆட்டோ ரெக்கார்டிங்கில் போட்டுரு. அப்பப்போ லைவ் லொக்கேஷன் ஷேர் பண்ணிவிடு. Okay sir. நான் இப்போ கொஞ்சம் வெளியே போகிறேன். நான் திரும்பி வர வரலாம் ஆஃபீஸில் இரு. நான் வந்ததுக்கப்புறம் தேனாம்பேட்டைக்கு போ என்று சொன்னவர் தான் போகும் இடத்தை ரகசியமாக அவன் காதில் சொல்லிவிட்டு தன் பழைய ஸ்கூட்டரில் கிளம்பினார் முகிலன். சுமார் 4 ஏக்கர் பரப்பளவில் அமைந்திருந்தது அந்த பங்களா. கேட்டில் 3 வாட்ச்மேன், 4 உயர்சாதி நாய்கள், இது தவிர 2 பேர் எப்போதும் ரோந்து சுற்றி கொண்டே இருப்பார்கள். இத்தனை பாதுகாப்பு கொண்ட பங்களாவை அணுகி தனக்கான அப்பாயின்மெண்ட்டை காட்ட சல்யூட் அடித்து உள்ளே அனுப்பி வைத்தான் வாட்ச்மேன். உள்ளே நுழைந்த முகிலன் பிரம்மாண்டமான பங்களாவை கண்டு வியந்தாலும் இதெல்லாம் மக்களை பயமுறுத்தி சம்பாதித்தது என்று நினைத்து கொண்டார்.
உள்ளே இருந்தவர் எல்லாம் வல்ல அஷ்ரஃப். மிக நேர்த்தியாக அடுக்கப்பட்ட புத்தகங்களால் சூழப்பட்ட அந்த அறையில் முகிலன் அமைதியாய் நுழைந்தார். அஷ்ரஃப், பாத்திமா ஒரு பொண்ணு, ஒரு உயிர். உங்க அரசியல் விளையாட்டுக்கு அவ பொம்மை இல்லை என்றார் எடுத்த எடுப்பிலேயே. யார் சார் நீங்க? ஏதோ பத்திரிக்கை பேட்டி வேணும்னு வந்துட்டு என்னமோ பேசிட்டு இருக்கீங்க என்றார் அஷ்ரஃப். என் பேர் முகிலன். நான் தீபம் பத்திரிகையின் தலைமை ஆசிரியர். யாதவன் பாத்திமா காதல் விஷயமா உங்ககிட்ட பேச வந்தேன். இது பற்றி பேச வரேன்னு சொன்னால் உங்கள் அப்பாயின்மெண்ட் கிடைக்காது. அதனால தான் பேட்டின்னு போய் சொன்னேன் பதில் சொன்னார் முகிலன். அஷ்ரஃப் நிதானமாக சிரித்தார். கண்களின் நுனியில் சுருக்கமின்றி, என்னது காதலா? நீங்கள் என்னை பற்றி தெரியாமல் பேசிகிட்டு இருக்கீங்க. சமமான ரெண்டு பேர் காதலிச்சாதான் அது காதல். பார்த்தீங்கல்ல, இந்த இடத்துல மாப்பிள்ளைய வரத்துக்கு யாதவனுக்கு தகுதி இருக்கா? அது மட்டும் இல்லை, எங்கள் மார்க்கம் வேற, வழி வேற, உங்கள் பழக்க வழக்கம் வேற. பணக்கார வீட்டை பொண்ணை வளைச்சி போட்டுட்டு காலமெல்லாம் உட்காந்து சாப்பிடலாம்னு நினைப்பா? பொருந்து தள்ளினார் அஷ்ரஃப். மிஸ்டர் அஷ்ரஃப், என்ன பேசிட்டு இருக்கீங்க? இந்த காலத்தில் ஜாதி மதம் அந்தஸ்து பற்றி பேசுறதெல்லாம் உங்களுக்கே சரியா இருக்கா? முகிலன், என் தொழிலில் நான் சாதி மதம் பார்ப்பதில்லை. எல்லா சாதி மத மக்களிடமும் வாங்கவும் விற்கவும் செய்வேன். ஆனால் இது எங்கள் தனிப்பட்ட வாழ்க்கை. சமய சார்பற்ற தொழிலதிபர்னு பட்டம் வாங்கினது இதுக்கு தானா? எங்கள் பத்திரிகை பவர் பற்றி உங்களுக்கு தெரியாத மிஸ்டர் அஷ்ரஃப். ஆனால் இதெல்லாம் அஷ்ரஃபுக்கு ஒரு கொசுக்கடி போல ஒரே வினாடியில் ஊதி தள்ளிவிட்டு போய்கொண்டே இருப்பார். மிஸ்டர் முகிலன், எங்கே வந்து என்ன பேசுகிறோம்னு தெரிஞ்சுதான் பேசுகிறீங்களா? என்னை மிரட்டி பார்க்கறது அந்த கடவுளையே மிரட்டி பார்க்கறதுக்கு சமம் என்றார் துளியும் புன்னகை மாறாமல். வெளியே மதச்சார்பின்மை வேஷம் போட்டுக்கிட்டு உள்ளுக்குள்ளே இத்தனை வன்மம் வச்சிருக்க உங்கள் முகமுடியை கிழிக்காம விடமாட்டேன் முகிலன் கோபப்பட்டார். தாராளமாக கிளி, ஆனால் வெளியே போய் கிளி. இது என் இடம், எனக்கு இப்போ நிறைய வேலை இருக்கு உரிமைக்கு தாவினார் அஷ்ரஃப். அசந்தார் முகிலன். பத்திரிகை மீடியா பவர் தெரியாமல் பேசுகிறார். ஆனால் இது யாதவன் பாத்திமா வாழ்க்கை. எனவே சட்டென்று பணிந்து போக தீர்மானித்தார். ப்ளீஸ், இது இருவரின் வாழ்க்கை, கெடுத்துறாதீங்க சட்டென கை கூப்பினார் முகிலன். ஆனால் வெளியே போட நாயே சீறினார் அஷ்ரஃப். முகிலன் வயதுக்கு கூட மரியாதை தராமல்.
அது மிகச்சரியாக முகிலனின் தன்மானத்தை தொட்டது. மிஸ்டர் அஸ்ரஃப், இந்த நாள் உங்களுக்கு அழிவு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னும் ஒரே மாசத்துல யாதவன் ஃபாத்திமா கல்யாணம் நடக்கும், நடத்தி வைப்பேன். மீடியா பவர் என்னன்னு உங்களுக்கு புரியும். வரேன் என்று சொல்லிவிட்டு வேகமாக வெளியேறினார் முகிலன். இவனெல்லாம் ஒரு பிரச்சனையா எனக்கு என்பது போல முகிலனின் முதுகில் ஒரு பார்வையை வீசினார் அஸ்ரஃப். அன்று மதியம் மணி 2. இடம் தீபம் அலுவலகம். சந்தீப்பை தேனாம்பேட்டை பங்களாவிற்கு அனுப்பிவிட்டு லைவ் லொகேஷன் பார்த்து கொண்டிருந்தார் முகிலன். ஆனால் மனதில் வேறு சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருந்தன. அவரது அலுவலக மேசையை பார்த்து கொண்டிருந்தார். பனிக்கட்டி போல குளிர்ந்த சிந்தனைகள். பேப்பரின் ஓரத்தில் ஒரு வார்த்தையை பெரிய எழுத்துக்களில் எழுதினார். சிவ சிலுவை. செல்போன் ஒலித்தது. அழைத்தவன் சந்தீப். சார், லேப்டாப் கிடைச்சிருச்சு, ஆனால் நான் மாட்டிக்கிட்டேன். உங்கள் உதவி உடனே தேவை. இப்போ நான் ஒளிஞ்சிருக்கேன், ஆனால் என்னை சுற்றி அவங்க இருக்காங்க. சரி, கொஞ்ச நேரம் சமாளி, அதுக்குள்ளே வந்துடுறோம். Sir, Rasi departmental store, grocery 3.2. Right, புரிஞ்சிருச்சு என்றவர் அவசரமாக யாதவனுக்கு சந்தீப் பற்றிய விவரங்கள் தந்துவிட்டு முகிலன் சிறிதும் தாமதிக்காமல் தனது ஸ்கூட்டரை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். தேனாம்பேட்டை ராசி டிபார்ட்மெண்டல் ஸ்டோர். மாலை 3 மணிக்கு ஓரளவிற்கு கும்பல் இருந்தது. ஆனால் அதை பொருட்படுத்தாமல் குரோசரி செக்ஷனில் நுழைந்தார் முகிலன். மூன்றாவது ரோவில் இரண்டாவது செல்ஃப் முழுக்க துவரம்பருப்பு கிலோ கிலோவாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. அவற்றை ஓரமாக தள்ளி வைத்துவிட்டு அதற்கு அடியில் இருந்த லேப்டாப்பை எடுத்தார் முகிலன். அதாவது இது சிம்பிள் டெக்னிக். ஏதாவது ஆதாரத்துடன் எதிரிகள் கையில் சிக்கும்போது ஆதாரம் எதிரிகள் கையில் சிக்காமல் இருக்க இப்படிப்பட்ட ஒரு பொது இடத்தில் ஒளித்து விடுவது. குறைந்தபட்சம் 3 மணி நேரங்கள் பாதுகாப்பு. அதை அந்த இடத்தில் அவன் வைப்பதற்காக எடுத்துக்கொண்ட நேரம் மிகவும் குறைவு. சிசிடிவி கேமராவில் பதிவானாலும் அதை ஸ்லோ மோஷனில் பார்த்தால் மட்டுமே தெரியும். மேலும் துவரம்பருப்பு இருக்கும் இடத்தில் லேப்டாப் இருக்கும் என்று யாரும் கற்பனை கூட செய்ய முடியாது. எல்லாவற்றையும் விட ராசி டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் விளம்பரம் தீபம் பத்திரிகையில் வாரந்தோறும் வெளியாகிறது. முகிலனும் அவரது ஆட்களும் இந்த டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு ஏற்கனவே நன்கு அறிமுகமானவர்கள். எனவே அவர் அந்த லேப்டாப்பை சிறிதும் பிரச்சனை இல்லாமல் கைப்பற்றி வெளியே வந்தார். அடுத்து சந்தீப்.
ஏறத்தாழ அதே நேரத்தில் தேனாம்பேட்டை எம்எல்ஏ பங்களாவில் அதிரடியாக நுழைகிறார்கள் யாதவனும் அவன் சகாக்களும். ஆனால் டூ லேட். சந்தீப் கத்தி குத்தப்பட்டு இறந்து கிடக்கிறான். ஆனால் அவனை கொன்றவர்கள் அவனிடம் இருந்த பையை மட்டும் எடுத்துக்கொண்டு அவன் பாக்கெட்டில் இருந்த செல்போனை எதுவும் செய்யவில்லை. ஒரு குட்டி ஃப்ளாஷ்பேக். சந்தீப் அந்த பங்களாவில் இருந்த லேப்டாப்பை எடுத்துக்கொண்டு ஓடும்போது எம்எல்ஏவின் ஆட்களிடம் மாட்டிக்கொள்கிறான். எப்படியோ அவர்களுக்கு போக்கு காட்டிவிட்டு லேப்டாப்பை ராசி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் ஒளித்து விடுகிறான். தனது பையில் லேப்டாப் இருப்பதைப் போலவே நம்ப வைத்து ஓடியதில் மீண்டும் இந்த வீட்டிற்கே துரத்தப்பட்டு இறுதியில் சாகடிக்கப்படுகிறான். ஆனால் பையில் லேப்டாப் இல்லை. அதை தேடி எதிரிகள் கிளம்புகிறார்கள். ஃப்ளாஷ்பேக் முடிந்து Yadavan entry. Sandeep cellphone password யாதவனுக்கு தெரியும். எல்லாம் தீபத்தின் பிரைவசி பாலிசி தான். அவனது செல்போன் ரெக்கார்டிங்கை பரிசோதித்த யாதவன் லேப்டாப் ராசி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பது வரைதான் எதிரிகளுக்கு தெரியும். ஆனால் எங்கே என்பது தெரியாது. எனவே அதை முகிலன் வந்து எடுக்கும் வரை அவர்கள் காத்திருக்க வேண்டும். இதனால் முகிலன் சார் உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம் என்று யூகிக்கிறான் யாதவன். ஆனால் பிரச்சனைகள் ஏதுமின்றி தனது ஸ்கூட்டரில் திரும்பிக் கொண்டிருந்தார் முகிலன். சாலையின் இடது ஓரத்தில் தனக்குரிய லேனில் சீரான வேகத்தில் அவர் வந்து கொண்டிருந்தார். அது இருவழிச்சாலை. ஒரு சிவப்பு நிற லாரி அதன் சாலையில் சென்று கொண்டிருக்கும் போது எதிரில் ராங் ரூட்டில் மஞ்சள் நிற லாரி ஒன்று அசுர வேகத்தில் வந்தது. அசுர வேகத்தில் வரும் மஞ்சள் நிற லாரியை தவிர்க்க சிவப்பு நிற லாரி மேலும் இடது ஓரத்தில் ஒதுங்கியது. ஆனால் அது முகிலன் வந்த லேன். சிவப்பு லாரியின் பின் சக்கரம் முழுமையாக முகிலன் மீது ஏறிச் சென்றது. மஞ்சள் லாரியை தவிர்க்கவே முகிலன் வந்த லேனில் சிவப்பு லாரி ஏறியது. எனவே இது கொலை இல்லை என்று நம்பிவிடலாம். அந்த மஞ்சள் நிற லாரியும் அதே அசுர வேகத்தில் தொடர்ந்தது. ஆனால் 10 அடி முன் சென்ற சிவப்பு நிற லாரி மீண்டும் ரிவர்ஸ் வந்து முகிலன் மீது ஏறி அவர் இறந்ததை உறுதிப்படுத்திவிட்டு மீண்டும் வேகம் எடுத்தது.